Agananuru padal. பாலை தோழியின் ஆறுதல். திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறீஇயது. பாடியவர்: கல்லாடனார். பாடப்பட்டவர்: தலைமகள். தோளும் தொல் கவின் தொலைந்தன நாளும். அன்னையும் அரும் துயர் உற்றனள் அலரே. பொன் அணி நெடுந் தேர்த் தென்னர் கோமான். எழு உறழ் திணி தோள் இயல் தேர்ச் செழியன். நேரா எழுவர் அடிபடக் கடந்த ஆலங்கானத்து ஆர்ப்பினும் பெரிது என. ஆழல் வாழி தோழி. அவரே மானல் யானை மரப் போர்ப் வல்லி. காம்புடை நெடுவரை வேங்கடத்து உம்பர். அரை எறிந்து அகன்றனர் ஆயினும். நிரை எறிந்து உள்ளார் ஆதலோ அரிதே செவ் வேல். முள்ளூர் மன்னன் கழல் தொடி காரி. செல்லா நல் இசை நிறுத்த வல்வில் ஓரி கொன்று சேரலர்க்கு ஈத்த. செவ் வேற் பலவின் பயம் கெழு கொல்லி. நிலை பெறு கடவுள் ஆக்கிய. பலர் புகழ் பாவை அன்ன நின் நலன். தோழியே வருந்தாதே! உன் தோள்கள் பழைய அழகை இழந்து விட்டன. உன் தாயும் தினமும் துன்பப்படுகிறாள். பல்லவர் அரசன் நடத்திய ஆலங்கானப் போரில் பாண்டியன் நெடுஞ்செழியன் ஏழு அரசர்களை வென்ற ஆரவாரத்தை விட உன் காதல் அலர் பெரியதாக உள்ளது என்று ஊரார் பேசுகின்றனர். நம் காதலர் பெரிய யானையையும் மறக்க முடியாத போர்த் திறமையையும் உடைய புல்லி ஆண்ட வேங்கட மலையைக் கடந்து தூர தேசம் சென்றுவிட்டார். ஆனாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். முள்ளூர் மன்னன் காரியையும் நல்ல புகழுடைய வல்வில் ஓரியைக் கொன்று சேர மன்னர்களுக்குக் கொடுத்த கொல்லி மலையையும் ஆண்டனர். அந்த கொல்லி மலையில் உள்ள கடவுளால் உருவாக்கப்பட்ட பாவை போன்ற உன் அழகுக்கு அவர் அடிமையாகாமல் இருக்க முடியுமா? எனவே அவர் உன்னை விரைவில் தேடி வருவார். கவலை வேண்டாம். சங்ககாலத் தோழி தலைவியின் வருத்தத்தை ஆற்றும் பாடல் இது. தலைவியின் அழகு குன்றியது, தாய் துயருற்றாள், பழிச்சொல் பெருகியது. பாண்டிய மன்னன் செழியனின் ஆலங்கானப் போர் வெற்றி ஆரவாரமாக இருந்தது. புல்லியின் வேங்கடமலை கடந்த நாட்டில் முள்ளூர் மன்னன் காரி ஓரியைக் கொன்று சேரனுக்குக் கொடுத்த கொல்லிமலை கடவுளால் காக்கப்படும். தலைவன் தூரம் சென்றாலும் தலைவியின் நலனை மறக்க மாட்டான் என்று தோழி ஆறுதல் கூறுகிறாள். தலைவியின் நிலை பாவை போல் இருப்பதாக சொல்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.